பெண்மை பொல்லாதது, நேர்மை இல்லாதது, உண்மை தெரியாத மனிதா உன் மனம் ஏங்குது. உண்மை காதல் என்று இங்கு ஒன்றும் இல்லை, நீயும் காதல் கொள்ள வேறு பெண்ணா இல்லை. நீயும் வாழும்போது வாழ வேண்டும் வழியா இல்லை. இன்னும் நீ ஊத்தடா பாட்டில் ஸ்ருதியே இல்லை, இன்னும் நீ ஊத்தடா பாட்டில் ஸ்ருதியே இல்லை. காதல் காயங்களே நீங்கள் ஆடுங்களே, சோக நெஞ்சங்களே சோடி மாறுங்களே. பெண்கள் உள்ளங்கள் நிலை மாறி கிளை மாறுமே, ஆண்கள் உள்ளம் கண்ணீரோடு அலைபாயுமே. காதல் பொய்யானது வாழ்க்கை மெய்யானது, ஆனது ஆகட்டும் கோப்பையே.